நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கவிருப்பது வேதாளம் சொன்ன கதைகள், அதிலிருந்து எது அதிசயம் என்ற கதையை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். திருமணத்திற்கு ஜாதக பொருத்தம் பார்க்கும் மனித குல புத்திசாலியே, உனக்கொரு புதிர்கதை சொல்கிறேன், விடை பொருத்தம் சொல்வாயா பார் என்று வேதாளம் கதை சொல்லத் தொடங்கியது. கனகபுர அரசனான விசாரதரகன் முற்போக்கு கருத்துகள் உள்ள சத்திரியன். ஒரு நாள் அவன் நகர்வலம் வரும்பொழுது வைசிய குலத்தவளான ஒரு கோமுட்டி பெண்ணை கண்டு அவள் மீது மையல் கொண்டான். காதலித்தவளை கலப்பு மணம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கருதி தன் அரசாங்க புரோகிதனை வரவழைத்து அவளுக்கும் தனக்கும் ஜாதக பொருத்தம் பார்த்து வர சொல்லி அனுப்பினான். சாதி கலப்பால் குலாச்சாரம் நசித்து புராதன சமுதாய கட்டுப்பாடும் அரசியல் அமைப்பும் சீர்குலைந்துவிடும் என்று கண்ட புரோகிதன், ஆட்சியாளனே, அந்த வைசிய பெண்ணை நீர் பலரறிய மணம் புரிவீராகில் உமது ராஜ்யத்தை இழந்து விடுவீர் என்று சொன்னான். அரசன் அப்போது காதலை விட அரசியலை பெரிதாக நினைத்ததால் மணம் புரிய இயலாத காதலியை காலப்போக்கில் மறந்துவிடலாம் என்று நம்பி அவளை தன் பிரதானியொருவனுக்கு மணம் புரிந்து வைத்தான். காதலியை இன்னொருவன் மணம் புரிந்ததோடு காதல் கதை முடிந்து விடுவதில்லை. மேலே கதையை கேள். ஒரு நாள் அரசன் நிலா காலத்தில் அரசாங்க மாளிகையை சுற்றி வரும்போது உப்பரிகையொன்றின் மீது தன் மாஜி காதலி, அதாவது தன் பிரதானியின் மனைவி நினைவு ரோஜா போல துளிர்த்து நிற்பதை கண்டான். அவள் தன்னை அடைய முடியாமல் மாற்றானுக்கு மனைவியான நாளிலிருந்து அவள் தன் கணவனை அருகில் நெருங்க விடாமல் அவஸ்தைப்படுத்தியும் அவஸ்தைப்பட்டும் வருகிறாள். அவள் வாழ்வும் பருவமும் பாலைவனத்து நிலாவாக வீணாக கழிகிறது என்பதை அறிந்ததும் அரசனின் தாபம் இன்னும் அதிகமாயிற்று. அரசனின் தாபத்தையும் மனைவியின் வெறுப்புக்குரிய காரணத்தையும் பிரதானி நுட்பமாய் உணர்ந்து கொண்டான். அவள் சம்பிரதாயப்படி தன் மனைவியே ஆனாலும் தனக்குரியவள் அல்ல, அரசனுக்கே அவள் உரியவள் என்று நினைத்து தன் மனைவியை கூப்பிட்டு, நீ அரசன் காதலி, எனக்கும் உனக்கும் காலபேதத்தால் விவாகமாகியிருந்தாலும் விவாகரத்து ஆனவர்களைப் போலவே வாழ்கிறோம். நீ இன்னும் கன்னி பெண்தான் ஆனதாலே உன்னை நினைத்து ஓயாமல் உருகும் உன் காதலனான அரசன் மாளிகைக்கே போய்விடு என்று சொல்லி அவளை அரசனிடம் அனுப்பினான். அமைதியான அந்தப்புரத்திலே யாரும் அணுக முடியாத வேளையிலே போதை தரும் தென்றல் நிலவிலே அழகே உருவான தன் பழைய காதலியைக் கண்ட அரசன் அவள் தன்னிடம் வந்த நோக்கத்தை அறிந்ததும் மெய் சிலிர்த்து, நீ என் காதலிதான் ஆயினும் மாற்றான் மனைவியாகி விட்டவள், உன்னை நக நுனியால் தீண்டுவதும் தகாது என்று சொல்லி அவளை தன் அந்தப்புரத்திலிருந்து அனுப்பிவிட்டான். பிறகு அதுவே மனதில் விகாரமாக வளர உருகி உருகி உயிர் தேய்ந்து ஜீவனையும் விட்டுவிட்டான் அரசன். அதை கண்ட பிரதானியானவன், அரசன் காதலியை நாம் மணந்ததாலன்றோ அவள் மீதுள்ள ஆசையால் அரசன் மரித்தான் என்று எண்ணி துயர அவஸ்தையில் மூழ்கி இருதய ஓட்டம் சட்டென்று நின்றுவிட உயிர் துறந்தான். அரசன் பிரதானி இவ்விருவரில் யார் உயிர் துறந்தது மிகவும் அதிசயம் என்று இதுவரை புதிர்கதை சொல்லி வந்த வேதாளம் ஒரு கேள்வியை மனிதாதிபதி முன் எறிந்தது. அதற்கு விக்ரமாதித்த மகாராஜன் சொன்ன பதிலாவது: காதலிக்காத மனைவியை அரசனிடம் அனுப்பிவிட்டு உத்தியோகப்பற்றால் பிரதானி உயிர் துறந்தது அதிசயம் அல்ல. பேரழகுடன் வலிய நாடி வந்தவளை தன்னுடைய பழைய மோகத்தையும் பாராமல் வேண்டாம் என்று அனுப்பிவிட்டு அரசன் உயிர் துறந்ததே மிகவும் அதிசயம் என்று விக்ரமாதித்த மகாராஜன் பதில் சொன்னார்.